முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்குத்தான் சொந்தம் என்று நினைத்த ஒன்று வேறு ஒருவருக்கு சொந்தமாக போகின்றது தங்கமே. உன்னிடம் மட்டும் இந்த ரகசிய செய்தியை நான் கூறுகின்றேன். தனிமையில் கேள். நீ உன்னுடைய உறவை உனக்கு மட்டும்தான் சொந்தம், இனி அவருக்காக நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்று மன உறுதியில் நீ இருந்தாய். ஆனால் இப்போது அவர் வேறு ஒரு உறவுக்கு சொந்தமாகின்றது தங்கமே. இதை எண்ணி நீ கவலைப்பட தேவையில்லை. எல்லோரும் நம்மளை விட்டு ஒரு நாள் போக போகிறவர்கள்தான். இவர் சற்று முன்பாக போய்விட்டார் என்று எண்ணி உன்னுடைய மனதை நீ தைரியப்படுத்திக்கொள் தங்கமே. ஒரு அழகான பெரிய பணக்காரியான அதிக மதிப்பு உள்ள உடையை உடுத்தி ஆடம்பரத்தில் வாழும் ஒரு பெண் ஒரு கவுன்சிலிங் செய்பவரை காண சென்றாள். அவரிடம் என்னுடைய வாழ்வு ஒரே சூனியமாக இருக்கின்றது, எவ்வளவு இருந்தும் வெற்றிடமாக உணர்கின்றேன், அர்த்தம் இல்லாமலும் இலக்கு இல்லாமலும் வாழ்க்கை இருக்கின்றது, என்னிடம் எல்லாம் இருக்கின்றது, இல்லாதது நிம்மதியும் மகிழ்ச்சி மட்டுமே, என்னுடைய சந்தோஷத்திற்கு வழி சொல்லுங்கள் என்றாள். கவுன்சிலிங் செய்பவர் அவர் அலுவலகத்தை கூட்டிக் கொண்டிருந்த ஒரு பெண் மணியை அழைத்தார். அவர் அந்த பணக்கார பெண்ணிடம், நான் இப்பொழுது பணி பெண்ணிடம் எப்படி மகிழ்ச்சியை வரவழைப்பது என்று சொல்கின்றேன், நீங்கள் குறுக்கே எதுவும் பேசாமல் இருங்கள் என்றார். பணி பெண்ணோ துடைப்பதை கீழே போட்டுவிட்டு ஒரு நாற்காலியில் அமர்ந்து சொல்லத் தொடங்கினாள். என்னுடைய கணவர் மிகவும் வருத்தத்தில் இருக்கின்றார். அவருக்காகத்தான் நான் இந்த வேலையை செய்கின்றேன். ஆனாலும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கின்றேன். என்னிடம் பணம் மட்டும்தான் இல்லை, ஆனால் நான் நன்றாக இருக்கின்றேன் என்று அவர் சொன்னவுடன் அந்த ஆடம்பர பெண்ணின் மனதில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டு விட்டது. மகிழ்ச்சி என்பது நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பதில் வாழ்க்கை இல்லை தங்கமே. உன்னால் அடுத்தவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்பதிலே இருக்கின்றது. மகிழ்ச்சி என்பது போய் சேரும் இடமல்ல, அது ஒரு பயணம். மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்வது நிச்சயம் உன்னுடைய உடம்புக்கு புத்துணர்ச்சி தரும். அதனால் எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்க்கென்று உள்ளது நிச்சயம் உன்னை தேடி வரும். உனக்கென்று இல்லாதது உன்னை தேடி வர விட்டாலும் அதற்கு உன்னிடம் வர தகுதி இல்லை என்று தான் அர்த்தம். தங்கமே, நீ எனக்கு மட்டும் சொந்தமானவர். உன்னை எப்பொழுதும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இனிவரும் காலங்களில் நீ மகிழ்ச்சியாகவே இருப்பாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.